இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்தீங்கன்னா, நம்ம குவீனு தான் வழக்கம் போல் சம்பவம் செஞ்சுட்டா. அவளை பற்றின வீடியோ தான். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாதத்துக்கு ஒரு தடவை இவளோட வீடியோ தான் வரும். ஒரே சம்பவம் தான். அதே மாதிரி இப்பயும் சம்பவம். கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இப்போ பாருங்கள் மறுபடியும். என் வாய்ஸ் வேறு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரில, உடம்பு சரியில்லை, நடுவில் இரும்பல் வருமானு தெரில, பார்ப்போம். இவளை பற்றி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். மேடம் எப்படின்னா டெய்லி ஒரு ஒரு வகையாக போட்டால் சாப்பிடுவாங்க. இப்போ இன்றைக்கி போட்டதே நாளைக்கு போட்டிங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஆள் தான் அவங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, கீழே எடுத்துகிட்டு வந்து லவ் பேர்ட்ஸ் கூண்டில் வச்சுக்கின்னு தனியாக பார்த்துன்னு இருப்பேன்ட்டு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இங்கே புது இடத்துக்கு வந்ததுலேருந்து அப்படிலாம் பண்ணல. மற்ற புறாவோட என்ன தீனியோ அதை தான் கொடுத்தேன். மொதல் ஒரு ரெண்டு நாள் நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாள் கோதுமை வச்சேன், அவ்வளோதான். அதுலேருந்து சாப்பிட்றதில்ல. இப்போ இவங்களுக்குன்னு நான் பார்த்தேன்னா மற்ற புறாலாம் என்ன வருது, எல்லாத்துக்கும் வகை வகையாக தீனி போட முடியுமா? இருக்கிறது தான் போட முடியும். அதனால் இப்போ எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஓரமாக நிற்பாங்க. இப்போ இதுவே நான் டெய்லி ஒரு ஒரு ஃபுட்டு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அரிசி, நாளைக்கு கம்பு, அடுத்த நாள் கோதுமைன்ட்டு நல்லா சாப்பிடும். இப்போ அதுவே டெய்லி அரிசி வச்சோன்னாவோ இல்லை டெய்லி கம்பு வச்சாலும் சாப்பிடாது, கொழுப்பெடுத்தது. சரி, இதுதான் நம்மக்கிட்ட எப்படி சொல்கிறது, நம்ம இதோட அம்மாவை தான் மொத மொதல் வாங்கினேன், அதோட வாரிசு இது. இதுதான் நம்மக்கிட்ட ஆறு வருஷமாக இருக்குது. சரி, அதனால் கொடுக்க மனசு இல்லாமல் வச்சுங்கிறேன். அது ஓவர் கொழுப்பு ஏறி போய் சாப்பிடாம இப்போ சுக்கா அடிச்சிடுச்சு. பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி ஊதுன மாதிரி இருக்கும். மற்ற புறாலாம் எது போட்டாலும் சாப்பிடும். இவருக்கு நமக்கு பிடிச்சதா போடணும். பிடிச்சதுன்னா எப்படின்னா, இன்றைக்கி அரிசி வச்சேன்னா நாளைக்கு அரிசி வைக்கக்கூடாது, வேறு வைக்கணும். அந்த மாதிரி வச்சா சாப்பிடுவாங்க. சரி, அதனால தான் மூக்கடல ஊற வச்சு கொடுத்துங்கிறேன். இனி ஒரு அஞ்சு பத்து நாள் மூக்கடல ஊற வச்சு தான் கொடுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப டல்லாகிடும், அப்புறம் காப்பாற்ற முடியாது. ஏன்னா வயசும் ஆயிடுச்சா, சாப்பிடவும் மாட்டேங்குது. இனி நம்ம தான் பார்த்துக்கணும் எல்லாத்தையும். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இவளை பற்றி தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் புறா கூண்டு வேறு செட் பண்ணல. செட் பண்ணிட்டா கூட மற்ற புறாவெல்லாம் அதில் தள்ளிட்டு இப்போ இருக்கிற கூண்டில் இவளை வச்சுன்ட்டு எப்பயும் போல் பார்த்துப்பேன். இன்னும் கூண்டு செட் பண்ணலையா, அதனால் பிரச்சனையாக இருக்குது. இவளை நம்மளுக்கு கொடுக்கவும் மனசு வர மாட்டேங்குது, வச்சுக்கின்னு பார்த்துக்கிறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு டைம் இப்படி தான். இருபது நாள் அவளாக சாப்பிடுவா, ஒரு பத்து நாள் நம்ம தீனி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு யாருன்னா புறா இந்த மாதிரி பண்ணுதான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கோவக்காரி கூட இல்லை. எப்படின்னா பிடிச்சது சாப்பிடுவா, பிடிக்கலையா சாப்பிட மாட்டாள். அப்படியே பட்டினி கிடக்க வேண்டியது தான். பட்டினி கிடந்தா என்ன ஆகும்? சுக்கா அடிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன், ஐயோ சுக்கா அடிச்சிச்சேன்ட்டு பிடிச்சதா நான் அவள் அவள் என்ன சாப்பிட்றாளோ அதுக்கேற்ற மாதிரி போடுவேன். அதை நல்லா சுகம் கண்டு போய் தலைவி ஜாலியாக சாப்பிட்டுக்கின்னு காலத்தை ஓட்டுறாங்க. வயசாகி போச்சு. சரி, அதை தான் ஒரு வீடியோவாக போடுவோம் சொல்லுவோன்னுட்டு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடணுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என் குரல் வேறு எப்படி இருக்குன்னு தெரில. அது வீடியோ இப்போ வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துட்டு தான் பார்க்கணும். உடம்பு முடியல, வந்து தண்ணி செட் ஆகலையா என்னான்னு தெரில. எனக்கும் உடம்பு முடியல, புறாவுக்கும் உடம்பு முடியல. மழை வேறு வந்தது, அது வேறு பயமாக இருக்குது. எங்கே கிளைமேட் சேஞ்சில் எது எதுக்கு என்னென்ன நோய் வரும்னு தெரியலையேன்ட்டு. எல்லோரும் சேஃபாக பார்த்துக்கோங்க. சாப்பாடு கொடுத்துட்டேன் ஒரு பத்து மூக்கல்ல தான். ஏன்னா ரொம்ப கொடுத்தாலும் செரிமான பிரச்சனை வந்துட போதுன்ட்டு ஒரு பத்து மட்டும் கொடுத்துட்டு எடுத்துன்னு போய் உள்ளே விட்டேன். சாயங்காலத்தில் மட்டும். எவ்வளோ தீனி கீழே இருக்குது பாருங்க. சிரிச்சு சிரிச்சு கீழே தள்ளிட வேண்டியது. ஆளை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு மாதிரி புஃப்னு புறா இந்த மாதிரி புஃப்னு ஊதிக்கின்னு இருந்தாலே பிரச்சனைன்னு அர்த்தம். பாருங்க, அப்படி இருக்கும்போதே நம்ம பிடிச்சி பார்த்து என்னான்னு பார்த்துடணும். அப்படியே விட்டோன்னா ரொம்ப கூனி குறுகி அப்படியே செத்துரும். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.